இவங்களில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த vicky. vicky வந்து சும்மா போகிற பூனையை அடிக்கிறான், நாய் அடிக்கிறான், கொஞ்சம் ஏமாந்தா நம்மளையும் அடிக்கிறான். எல்லா பூனையும் அடிக்கிறான், பெரிய பூனையிலேருந்து எல்லா பூனையும் அடிக்கிறான். பயங்கரமான வால் ஆயிட்டான். தூக்கிட்டு வரும்போது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்க, வெயில்னால எல்லாம் டயர்டு. குக்கு வந்து செம்ம ஸ்வீட். சும்மா இருக்கும்போது நான் கண்டிப்பாக அதை வீடியோ எடுக்கணும். பார்த்தீங்க பார்த்தீங்க, சும்மா இருக்கிற பூனையெல்லாம் அடிப்பான். பார்த்துட்டே இருக்கேன். அமைதியாக இருந்தால் அடுத்த பக்கத்தில் இருக்க பூனையை அடிச்சிருவான். எல்லாம் ரெஸ்ட்டு. அந்த புஷ்பா மாதிரியே ஃபுல்லாக செம்மண் ஆக்கிட்டு வர வேண்டியது வீட்டுக்கு. பாருங்க பாருங்க, அவங்க அம்மாவே அடிக்கிறான். சரியான ஆளு சாமி. மரத்தில் தொங்கி நிற்கும் போதே விட்டுட்டு வந்திருக்கணும். பாவம் தூக்கிட்டு வந்தால் வந்து வீட்டில் இருக்க பூனையெல்லாம் அடிச்சிட்டு சுத்துற நீ. ஏய் vicky, வவ்வாலாட்டம் தொங்கியிருந்தேன் ஞாபகம் இருக்காடா? இப்போ இருக்கிறதுலே இவன் தான் ரவுடி. ஸ்னோவெல்லாம் அடிச்சிட்றான். ஸ்னோ இவன் கூட வரதே இல்லை.